இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொதுக்காலம் 22வது வாரம் சனிக்கிழமையிலே பிறரை குற்றவாளிகளாக தண்டித்து நம்மை நியாயவாளிகள் என்று காட்டிக்கொள்கின்ற மனநிலை ஒரு நாளும் மானிட சமூகத்தை கட்டி எழுப்பாது என்பதை சிந்திக்க நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். தவறுவது மனித இயல்பு. ஆனால் அதற்கு மற்றவர்களை பொறுப்பாக்கி அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள நினைப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. அதுபோல தன் தவறுகளை நியாயப்படுத்துவதில் எந்த பயனும் இல்லை. மனம் எப்போதும் சமாதானம் சொல்கிறது. யாரும் தன்னுடைய குறைபாடுகளை ஒத்துக்கொள்ள தயாராகவே இல்லை. நம் மொழியிலே இப்படிப்பட்ட மனநிலை பிரதிபலிப்பதை காணலாம். நாமாக கல்லில் மோதி கல் இடித்து விட்டது என்கிறோம். ஓரிடத்தில் நிரந்தரமாக அமர்ந்திருக்கும் உயிரற்ற கல் நம்மை எப்படி இடிக்க முடியும்? நாம் தவறு செய்வது இயற்கை. ஆனால் எப்பொழுதும் நாம் தவறு என்று உணர்கிறோமோ, எப்பொழுது நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோமோ, அந்த நொடியிலே அத்தவறிலிருந்து நாம் விடுதலை அடைந்து விடுகிறோம். இன்றைய நற்செய்தியிலே சீடர்களுடைய செயல்பாடும் சதுசேய பதுசேய அறிஞர்களுடைய செயல்பாடும் இயேசுவினுடைய செயல்பாடும் நாம் நம்முடைய வாழ்வில் கவனிக்கப்பட ஒன்றாக காண்கிறோம். பிறருடைய தவறுகளை சட்டத்தின்பால் நியாயப்படுத்தி இது சட்டத்திற்கு உகந்ததல்ல என்று தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற மனநிலையில் வாழ்கின்றவரை மனிதத்தை பேணி காக்கின்ற செயல்களை நாம் செய்ய முடியாது. அதை கடந்து மனிதத்தை பேணுகின்ற செயல்களை எவ்வாறு நாம் காண வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு சட்டங்கள் என்பது மானிடத்தை பேணி காப்பதே என்பதை சுட்டிக்காட்டுவதன் வழியாக, சட்டங்களின் வழியாக நாம் மானிடத்தை பாதுகாக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். இதை உணர்வோம். இறைவனின் அன்பு என்னும் சட்டத்தை வாழ்வாக்கி மனிதத்தை பேணுகின்ற மனிதர்களாக வளர்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமென்.